இந்த உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தாயின்னு எடுத்துக்கோங்க, நம்ம பிறக்கிற வரை. ஒரு சகோதரி எடுத்துக்கிட்டாங்க, கண்டிப்பாக அது குறிப்பிட்ட அளவுக்கு வளரக்கூடிய வரை தான். அதே இது ஒரு மகள் எடுத்துக்கோங்க, நம்ம இறக்குற வரைக்கும் தான். அதே இது ஒரு பேத்தியாக இருக்கட்டும், காடு வரைக்கும் வந்து அந்த இதில் ஊட்டி விடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு மனைவின்னு எடுத்துக்கோங்க, நான் பிறக்கும்போது எங்கேயோ அவங்க பிறக்கிறாங்க, எங்கோ வளர்கிறாங்க, ஆனால் நமக்காக வர்றாங்க அப்படின்னு எல்லா ஆண்களும் நினச்சி பார்க்கணும். அவங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நம்பி வர்றாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க நீங்கள் எப்படி பார்த்துக்கணும்? ஸோ இந்த பாட்டில் அவ்வளோ அழகாக பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க நம்ம ரஜினிகாந்த் சாரும் மீனா மேமும். மீனாவை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், பேரழகி. ஒரு கணவன் தன் மனைவியை எவ்வளோ அழகாக பார்த்துக்கிறான். இந்த படத்தோட சிறப்பு அதுதாங்க. அப்படி எல்லா கணவனும் அமைஞ்சா எல்லா பொண்ணுக்கும் அதிர்ஷ்டம் தானே. இன்றைக்கி ஒரு அழகான பியூட்டிஃபுல் சாங்ஸ் ஒன்று பார்க்கலாம். இந்த பாட்டில் இசைராஜா இளையராஜா அவங்கள பாராட்டுறதுக்கு வார்த்தையே கேள. இந்த பாட்டை பாடினது நம்ம எஸ்பிபி சார், அவங்க உயிரோடு இல்லை. ஜானகி அம்மா வேறு லெவலில் பாடியிருப்பாங்க. இதில் ரெண்டு காவியங்களை வாழ்ந்தது நம்ம ரஜினி சாரும் மீனா மேடமும். என்ன பாட்டு பார்க்குறீங்களா? ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத இணை வேண்டும். பாருங்க, விழியோட இமை எப்படி ஒட்டி இருக்கோ அது விலகுனா நம்மளால் பார்க்க முடியுமா? முடியாது. அது போல தான் தன்னோட மனைவியை பார்க்கணுன்னு அழகாக கவிஞர் வாலி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட வரிகள் என்று சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. இந்த பாட்டில் கண்களால் ரசிகர்களை அப்படியே தன்வசப்படுத்திய ஒரு காந்த கண்ணழகினா அது மீனா மேடமாக இருக்கட்டும். இதில் நம்ம ரஜினி சார் வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட்டில் வருவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா திருமணங்களிலும் ஒலிக்கக்கூடிய இது ஒரு பாடலாக இருக்கும். நல்ல ஒரு காதலோட வரிகளை அப்படியே நம்ம உள் மனசு ஆழத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது இந்த வாலியோட வரிகள். இந்த பாட்டை இவ்வளோ அற்புதமாக பாடி நமக்காக ஒரு தேனில் கலந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை குடிச்சு பார்த்தா உங்களுக்கு அது ரொம்ப இனிமையாக இருக்கும். என்ன தேன் கசக்கவாக போகுது, தேனை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. நம்ம இளையராஜாவாக இருக்கட்டும், எஸ்பிபியாக இருக்கட்டும், ஜானகி அம்மாவாக இருக்கட்டும், சரியாக தங்களோட பங்களிப்பை செஞ்சுருக்காங்க இந்த பாட்டில். இந்த பாட்டை கேட்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு பாடல், காதல் பாடலாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னே தெரியாது, இதுக்குள்ளே ரொம்ப ஆழமான மன வலிமை இருக்கும் இந்த பாட்டை கேட்டிங்கன்னா. நம்ம வாலி ஐயா முதல் வரியிலே ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
இது வரைக்கும் குழந்தை நட்சத்திரமாக ரஜினிக்கு ஜோடியாக நடித்து வந்த நம்மளோட மீனா இந்த படத்தில் ஜோடியாக வாழ்ந்திருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. எல்லோரும் இந்த பாட்டை கண்டிப்பாக கேளுங்க. எஜமான் படத்தில் நம்ம எஸ்பிபி ஜானகி அம்மாவோட குரலில் ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சாங்ஸில் இதுவும் ஒன்று. கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.